இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியோட பாட்டி நின்று புலம்பிகிட்டு இருக்காங்க. ச்சே, ஒரு வழியாக என் பேரன் உதவியால் என் பேத்திகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டேன். ஆனால் என்ன, அவன்கிட்ட ஒரு உதவி செய்ய கேட்டால் செய்யவே மாட்டேங்கிறான். எப்படியாவது பொங்கல் அன்னைக்கு என் பேத்திகள்லாம் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சோண்டு பொங்கல் காசு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். எல்லா பாட்டிகளும் பேரம்பேத்திகளுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசைப்படுறது தானே. என்னோட ஆசையை மட்டும் நிறைவேற்ற யாருமே இல்லை. முருகா, இதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க, பார்த்துட்டு சும்மாவே இருன்னு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ண மாட்டியாப்பா முருகா அப்படின்னு சொல்ல டக்குன்னு நம்ம குட்டி முருகர் வந்துடுறாங்க. என்ன முருகா வந்துட்டியா அப்படின்னதும், பிறகு நீ என்ன இருக்க விடுறியா, எப்போ பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிட்டே இருக்க, புலம்பிட்டே இருக்க புவனேஸ்வரி அப்படின்னு சொல்ல, என்ன முருகா பண்ணுறது, என் பேத்திகளை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, நீ ஏன் ஏதாவது ஒரு வழி சொல்லு முருகா அப்படின்னு சொல்ல, இப்போ முடியல புவனேஸ்வரி, உன் பஞ்சாயத்து தீக்கிறதே பெரும்படை இருக்கு, உன் குறையவே தீர்த்துட்டு இருந்தேன்னா மற்ற பக்தர்களெல்லாம் நான் எப்போதான் கவனிக்கிறது, இங்கே பாரு உன் பேத்திகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறேல, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல, என்ன நீ புரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் இப்படியே அங்கே போனேன்னா மாட்டிக்கிடுவோம்ல, அந்த சாமுண்டீஸ்வரர் வேற என்னை திட்டுவா அப்படின்னு சொல்ல, இப்படியே யார் போக சொன்னா, ஏதாவது மாறு வேஷம் போட்டு போ, வேணும்னு நினைக்கிறீல, அதுக்கு நீ தான் முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் சொல்றாரு. நீ சொல்றது நல்ல ஐடியா தான், ஆனால் ஆனால் என்ன வேஷம் போடுறது அப்படின்னு கேட்க, ஆ எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன்னா நீ எதுக்கு இருக்க, உன்னோட மூளையை கசக்கி யோசித்து ஏதாவது ஒரு வேஷம் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்ல, சரி முருகா, நான் ஒரு நல்ல வேஷமாக போட்டு அங்கே போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குன்னு அப்புறமா உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல குட்டி முருகர் சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிற, புரியுது, அங்கே என்ன நடக்கும் நடக்க போகும்னு எல்லாமே உனக்கு தெரியும், தெரிஞ்சும் என்கிட்ட சொல்ல போறேன்னு சொன்னதுனால சிரிக்கிறியா அப்படின்னு சொல்ல, புரிஞ்சா சரி புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு குட்டி முருகர் மறைஞ்சிடுறாரு. அடுத்து வந்துட்டு பாட்டிமாவை காமிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு நல்ல வேஷத்தை போட்டு கிளம்பிட வேண்டிதான், என் பேரங்கிட்ட மாட்டாமல் இருந்தால் சரி, அந்த சாமுண்டீஸ்வரி கூட நான் எவ்வளோ பயப்படல, என் பேரனுக்கு தான் ரொம்ப பயப்பட வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. பாட்டி ஒரு நல்ல சாமியார் கெட்டப் போட்டிருக்காங்க. இந்த கெட்டப்பில் என்னை யாருமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, அதாவது மறு வச்சா மாறு வேஷம் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்துட்டு சும்மா கா காவி சேலை மட்டும் கட்டியிருக்காங்க. கையில் வந்துட்டு காலில் அந்த மாலையெல்லாம் போடுவாங்களா அதெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் போனேன்னு வச்சுக்கோ அசந்து போயிடுவாங்க, எப்படியோ மாட்டாமல் இருந்தால் சரி என் பேத்திகளை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் பொங்கல் ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பி வந்து நின்றுக்கிட்டு இருக்க கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மிஸ்டர் மயிலு பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ல எல்லாருமே சந்தோஷமா பேசிகிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு ரேவதி எங்கன்னு கேட்க வெளியில இருக்கா, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. பார்த்தா ரேவதி கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்பா ரேவதி எவ்வளோ பெரிய கோலம், ரொம்ப அழகா இருக்கு, என்ன நைட்லேருந்து இங்கே தான் போலையே அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு கோலம் போடணும்னு ஆசை பொங்கல் அன்னைக்கு அதான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்கோ சூப்பராக இருக்குக்கா, இருக்கா உன்னை வச்சு இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ எதுக்கு போடுற, அதான் வேலைக்கு ஆள் இருக்காங்களா, நீ கல்யாண பொண்ணு அப்படின்னு சொல்லி, இருக்கட்டுமா எனக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாரு, பெண்கள்னா வீடு கூட்டுறது கோலம் போடுறது இப்படின்னா கிடையாது, எல்லா இதுலையுமே ஆண்களுக்கு சமந்தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா இன்னைக்கு ஒரு நாள் தானே விடுங்கம்மா அப்படின்னு சொன்னதும், சரி சரி நடுவில் நின்னது போதும், வா கோலத்தை விட்டு வெளியில் வா அப்படின்னு சொல்ல, எம்மா நான் வெளியில் வந்தால் இப்போ அழிஞ்சிரும்ல அப்படின்னு சொன்னதுமே இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே மாயா மகேஷ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இதோ மச்சானே வந்துட்டாரு, இனி அவரே வந்துட்டு தூக்கி வெளில விட்டுருவாரு அப்படின்னு சொல்ல மகேஷ் எவ்வளவோ வந்துட்டு ரேவதியை வெளியில் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க, முடியலை. என்ன ரேவதி நீ சாயந்தரம் வரைக்கும் இங்கே தான் போலையே, சரி சரி அப்பப்போ டீ காப்பி எல்லாம் கொண்டு வந்து நான் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாலாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, என் மகளை யார் அந்த கோலத்துல இருந்து வெளியில் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ப்ரைஸ் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, முடியல. கார்த்தி வந்துட்டு மேடம் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஹக் பண்ணிக்கிற மாதிரி போயிடுறாங்க. இதை பார்த்து சந்திரா மகேஷ் மாயாலாம் முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. சரி சரி ப்ரைஸ் மணியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்ல, வேண்டாம் மேடம் அப்படின்றாங்க. பரவாயில்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வாங்கிக்கிறாங்க. அடுத்து எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, ச்சே இவனோட ஆட்டோ ரொம்ப ஓவராக இருக்கு, இவனை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் துரத்தணும், அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல மாயா சொல்கிறாங்க, முதல்ல அதை செய்யுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு உள்ளே போகிறாங்க. அடுத்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி ஆகுறாங்க. சாமுண்டி செல்வங்க சொல்கிறாங்க, சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிமா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சாமியை கும்பிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மாயா மாப்பிள்ளை தனியாக நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் இவங்க தான் இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் வைக்கட்டும் அப்படின்னு சொல்ல மகேஷு கூட போய் உட்காந்து நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்க, தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பால் ஊற்றணும் அப்படின்னு ரேவதி சொன்னதுமே பாலை வச்சுட்டு அரிசி பருப்பெல்லாம் வச்சுட்டு மகேஷ் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காப்புல. அடுத்து வந்துட்டு ஏக்கா நீங்களும் தலைப்பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கல்ல, அப்போ என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் பெரிய காமெடி அப்படின்னு சொல்ல, ஏ வேணாம் அதை பற்றி இப்போ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சோம்ல சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடியே இவர் எடுத்து தின்னுட்டாரு, அன்னைக்கு என்கிட்ட வசவு தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஒரு நல்ல பொங்கலை சாப்பிட்டிருந்தா கூட அந்த வசவுகள்லாம் ஒர்த்தாக இருந்திருக்கும், அந்த பொங்கலை வாயில வைக்க முடியல, ஜிவ்வுன்னு ஏறிடுச்சு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்ல அதை கேட்டு சாமுண்டி சரி எல்லாருமே ரொம்ப சிரிக்கிறாங்க. இரு இரு என்னையா கேவலப்படுத்துற, நைட்டு ரூமுக்கு வா உனக்கு இருக்க போட்டு போட்டு மொத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்துட்டு அவங்க ஒய்ஃபு சொல்லிட்டு இருக்கா, ஆத்தாடியாத்தா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை போலயே அப்படின்னு சொல்லிட்டு மயில் இங்கே கதறிட்டு இருக்காரு. அதை பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. பார்த்தா பொங்கலும் பொங்குது, எல்லாருமே பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. ரேவதியும் ம மகேஷும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறாங்க. அரிசி பருப்பு எல்லாத்தையும் வந்துட்டு போடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.